<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Welcome to Madhavaram D Mart.
மாதாவரம் D-Mart நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மாதாவரம் பஸ் டிப்போ இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு நூறு மீட்டர் உள்ள போனீங்கன்னா டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வேளச்சேரியில், போரூர்லலாம் இருக்கும் டிமார்ட். நம்ம சென்னையில் இல்லையே நம்ம வருத்தப்பட்டோம். ஸோ வந்து மாதாவரத்தில் டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. நிறைய பொருளுங்க ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம பொறுமையாக தேடி வாங்கினா பொருளுங்க எடுக்கலாம். நாங்கள் சும்மா ஒரு விசிட் மாதிரி போயிருந்தோம். நாங்கள் வந்து ப்ரொவிஷன் வாங்கணும்னு போகல, சும்மா சின்ன ஒரு விசிட் போய் போய் பார்க்கலாம். உங்களுக்கும் வீடியோ எடுத்து சொன்னால் மாதாவரம் டிமார்ட் இங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதுக்காக போனோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, காஃபி எல்லாமே இருக்குது. ஒரு இப்போ ஒரு பிராண்டில் போனீங்க, இப்போ வந்து ஒரு நாப்கின் சைட் போனீங்கன்னா அதில் என்னென்ன நாப்கின்ஸ் வேணுமோ எல்லா பிராண்டுமே இருக்குது. பேம்பர்ஸ் போகணுமா, குழந்தைங்களுக்கு தேவையான என்ன பொருள் வாங்கணும், ஸ்நாக்ஸ் வாங்கணுமா, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஒரு ஆஃபர் ரேட் போட்டிருக்காங்க. அதாவது வெஜிடபிள்ஸ் மட்டும் கிடையாது, வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் கிடையாது, டெய்ரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, மற்றபடி எல்லாமே இருக்குது. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் தவிர்த்து மீதி எல்லாமே இருக்குது. துணி கூட இருக்குது, ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பர்ஸு என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. அதான் மறுபடியும் சொல்கிறேன், வெஜிடபிள்ஸ் தவிர்த்து மீதி எல்லாமே இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸில் கூட நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. பெவரேஜஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நீங்கள் போய் பொறுமையாக போயிட்டு மதியான டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங்கில் மார்னிங்கில் போனீங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். பில்லிங் கவுண்டர் க்ரௌட் அதிகமாக இருக்குது. நம்ம இங்கே வாங்குறத விட பில்டிங்கில் வந்து அதிக ஜனம் நிற்கிறாங்க, லைனில் நிற்கிறாங்க. ரெண்டு கியூவாக போடுறாங்க. அதாச்சும் பத்தாயிரம் அஞ்சாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்க தனியாகவும், ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளே வாங்குறவங்க சீக்கிரமாக போட்டு அனுப்புகிற மாதிரி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்திரம்லாம் கூட இருக்குது, ஸ்டீல் பாத்திரம்லாம் கூட இருக்குது, குக்கர் ஐட்டம்ஸு, ஸ்டீல் பாத்திரம் இந்த மாதிரிலாம் கூட இருக்குது. கேர்ள்ஸுக்கு ட்ரெஸ்ஸுங்க, பா ஜென்ஸுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே, பாய்ஸ்க்கு எல்லாமே தேவையான ஸ்லிப்பர்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ ஆயிலெலாம் கூட ஆஃபர் ரேட்டில் போயிட்டு இப்போ நீங்கள் வெளியில் வாங்கினீங்க எழுநூறுபா ஆகுது, எட்நூறுபா ஆகுதுன்னா அங்கே ஒரு அறநூறுபாவில் முடியும். ஸோ அந்த மாதிரி லோயஸ்ட் ப்ரைஸ்லேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் வரைக்குமே இருக்குது. ஆனால் தேடி பொறுமையாக நீங்கள் போய் பார்த்து பண்ணணும். அதேமாதிரி லூஸில் இருக்கிற பொருளாக கூட நல்லாயிருக்கு. கோதுமை மாவு லூஸில் வச்சுருக்காங்க, தனியா லூஸில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகா, உளுந்து, துவரம்பருப்பு, பச்சை பருப்பு, அந்த மிக்ஸ்டு ப பருப்பு எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. லூஸில் கூட இருக்குது. லூஸில் வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் நம்ம எடுத்து அளந்து எத்தனை கேஜி வேணுமோ போட்டு வாங்கி வரலாம். உளுந்து வந்து கொஞ்சம் பொடி உளுந்தாக இருக்குது, நூற்றி மூணு ரூபான்னு போட்டிருந்தாங்க. நான் வாங்கலை. நாங்கள் போகும்போது ஃபுல்லாக வாஷ் அவுட், ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து நான் பேக்கேஜில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிராண்ட் ஒரு ஒரு ரேட் வரும். ஸோ அந்த மாதிரி அதுக்கு மேலே ரெண்டு கிலோ உளுந்து எடுத்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்தேன். பாஸ்மதி ரைஸ் நல்லா இருந்துச்சு. நான் அதில் சாப்பாடு செஞ்சேன்னா எப்படி இருக்குன்றது பார்த்து சொல்கிறேன். ஒயிட்டாக இருந்துச்சு, நல்ல ஸ்மெல் நல்லா இருக்குது. கிலோ எண்பத்தி நாலு ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது வாங்கினோம். அதுக்கப்புறம் கம்ஃபர்ட்டு, லிக்விட் ஐட்டம்ஸ், அதாச்சும் டிட்டர்ஜென்ட்டில் வந்து எல்லாமே ஐட்டம்ஸ் ஆஃபர்ஸில் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக டிமார்ட்டில் போய் யூஸ் பண்ணிக்கோங்க. மாதாவரத்தில் டிமார்ட்டுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இது திறந்து ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட தான் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் போய் வீடியோ போடலான்னு போட்டோம். இதுதான் டிமார்ட் மாதாவரத்தில் இருக்குது. நம்ம மாதாவரம் டிப்போட்டு பஸ் டிப்போட்லேருந்து ஒரு பத்து பில்டிங் தள்ளி வரும், அவ்வளோதான்.
டெய்ரி ப்ராடக்ட்ஸ்லாம் கூட இருக்குது. அந்த பன்னீர், பால், தயிர், ப சீஸு அதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் போனது எதுனா வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்கும்னு தான் நாங்கள் போனோம். வெஜிடபிள்ஸ் வாங்கணுமே அப்படின்ட்டு நினச்சி போனேன். பட் அங்கே வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தவிர்த்து மீதி எல்லாமே கிடைக்கும். இது உள்ள போனீங்கன்னா நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ பாத்திரம்லேருந்து எல்லாமே இருக்குது. பாத்திரம் கூட ரொம்ப எல்லா பாத்திரமும் இருக்குன்னுலாம் கிடையாது. சும்மா சின்ன சின்ன கப்பு, சாசரு, பிளேட்ஸ் அதெல்லாம் கூட ஆஃபரில் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க போய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் டிமார்ட் போகணும்னு நினச்சிங்கன்னா மாதாவரம் டிமார்ட் பக்கத்துலேயே இருக்குது. சென்னை மிக அருமா அருகாமையில்ன்ற மாதிரி. ஏன்னா நம்ம இங்கேருந்து போரூர், பூந்தமல்லி போனோம், கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஸோ இப்படி இருந்து வரவங்க நம்மளுக்கு இங்கே ஒரு டிமார்ட் இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருப்போம். இப்போ டிமார்ட் இங்கே வந்துடுச்சு. அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது டிமார்ட்டோட சின்ன விலாகாக இருக்கும். பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோலையோ இல்லை வேறு ஏதாவது நல்ல லைவ் விலாக்லையோ கண்டிப்பாக சந்திக்க மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை டாட்டா, பாய். டிமார்ட் வந்தோம். நம்ம மாதவரத்தில் ஒரு டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்றது தெரியல. ஸோ அதனால ஒரு வீடியோ போடலன்னு வந்தோம். நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு பத்து கடை, ப ஒரு பத்து இது தள்ளி வரோம் டிமார்ட்.
ஹண்ட்ரட் மீட்ரு
ஆமாம், ஒரு நூறு மீட்டர் கிட்ட தள்ளி வரும். ஸோ இது கரெக்டாக சொல்லணும்னா, ஆமாம், நீங்கள் வரும்போதே தெரியும், பெரிய கடை டிமார்ட்டு.
கொடுங்கையூர் போகிற ரூட்டு.
கொடுங்கையூர் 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 போகிற ரூட்டு.
கொடுங்கையூர் கொடுங்கையூர்
அதான் மாதவரம் பஸ் ஸ்டாண்டு, அதான் உங்கள் லேண்ட்மார்க். அது உள்ள நீங்கள் வந்தாலே நீங்கள் டிமார்ட் பார்க்கலாம், பெருசாக இருக்குது. இது நம்ம போரூரில் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மாதவரத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
போனா
ப்ரைஸ்லாம் பார்த்து பார்த்து எடுத்தால் எல்லாம் பார்க்கலாம். நாங்கள் சும்மா ஒரு விசிட் மாதிரி வந்தோம்.
இல்லை, பரவாயில்ல, ப்ரைஸ் கொஞ்சம் பரவாயில்ல தான்.
ப்ரைஸில் கொஞ்சம் ஆஃபர்லாம் போட்டிருக்கு.
இவர் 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 வா. ஹெல்மெட் வேறு போடல கவி.
என்னது தான் அவ்வளோ ஸ்பீடாக போகிறானுங்களோ தெரியல. சரி ஓகே, நம்ம
சின்னவா
டிமார்ட்டில் வந்து பார்த்துட்டு ரே ரேட்லாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து எடுத்தோம்னா நம்ம எடுக்கலாம்.
எத்த சாடு கவி லேசு
ரேட் ப்ரைஸ்லாம் ஓகே தான். ஆஃபர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட உளுந்துலாம் உளுந்து வந்து காஸ்ட்லியாக வாங்குறீங்கன்னா அது இரநூத்தி சில்லறை கிட்ட வருது.
சரி, இப்போ ஓட்டி பார்க்குறாரா? அவர் இது பண்ணுறேன்.
அதுவே இங்கே லூஸில் லூஸில் வாங்குற உளுந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபாய் கிட்ட வருது ஒரு கிலோ. அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதான் வேற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த அட்ரஸ்லாம் கொடுக்குறேன், வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன். எல்லாமே இருக்குது. வெஜிடபிள்ஸ் மட்டும் கிடையாது. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸை தவிர்த்து மீதி எல்லாமே இருக்குது. ட்ரெஸ்ஸு, ஷூ, ஸ்லிப்பர்ஸு, பாத்திரம், பெட்ஷீட்டு, ஸ்டீல் பாத்திரம், என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. ஸோ டிமார்ட் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல இருக்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஸோ மாதாவரத்தில் ஒரு டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக தான் ஓப்பன், ஒரு ஒன் மந்த் கூட ஃபுல்லாக இருக்குமான்றது தெரியல. ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு வீடியோ வரும், சின்ன விளாக் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ண பாருங்க. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் ஐக்கானா அடிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே இல்லை விளாக்ல சந்திக்க வரேன். உங்களிடம் வந்து விடை பெறுவது உங்கள் நான். டாட்டா பாய். இல்லை இல்லை பாய் இல்லை. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னா கேஎஃப்சி போகிறோம். ஸோ கேஎஃப்சியில் சும்மா அப்படியே ஒரு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இது அப்படியே இருக்கும். இதோட சேர்த்து அப்படியே கேஎஃப்சியை சேர்த்து போடுற மாதிரி வரும்.
கேஎஃப்சியில்
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
லைவ் போடலாமா?
கேஎஃப்சி போகலாம். கேஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே லைவ் கண்டினியூ பண்ணிட்டேன். ஸோ அதனால் vlog எடுக்க முடியல. ஸோ லைவாக போட்டிருப்பேன். லைவ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் பார்க்காதவங்க லைவில் போய் பார்த்துக்கோங்க. பாய்.